எம்பிபிள் பிஸ்னஸ் சொல்யூஷன் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நம்ம எம்பிபிள் சார்பாக மக்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காதவங்களுக்கும் வாய்ப்புகள் இருந்தும் பயன்படுத்த முடியாதவங்களுக்கும் வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கிற ஒரு பிளாட்ஃபாரம் தான் firstlook அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபாரம். இந்த பிளாட்ஃபாரத்தினுடைய நோக்கம் என்னன்னா, நாங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளோட திறமைகள் மற்றும் வயதானவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க, அவங்களுடைய திறமைகள், ஓவியம், இந்த மாதிரி எண்ணற்ற திறமைகள் நமக்குள்ள முடங்கி போய் கிடக்கு. அந்த திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த எம்பிபிள் பிஸ்னஸ் சொல்யூஷன் சார்பாக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு தளம் தான் இந்த firstlook அப்படிங்கிற தளம். இந்த தளத்தை உருவாக்குறதுக்காக எங்களுக்கு வந்து வாய்ப்பு தந்த திரு நரசிம்மன் சார், மணிகண்டன் சார் அவர்களுக்கு இந்த வேம்படிதளம் மக்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ எங்களுடைய நோக்கம் என்னன்னா, நாங்க வந்து நீங்க என்னதான் திறமைகள் இருந்து அதை வெளிப்படுத்தினாலும் உங்களால வெளியில கொண்டுட்டு போய் அதை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதனால நீங்க வந்து இந்த திறமைகளை எங்ககிட்ட நீங்க காட்டினீங்கன்னா நாங்க வந்து சரியான இடத்துல காட்டி உங்களை எங்க கொண்டுட்டு போகணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு எங்களால முடியும். எங்கள்கிட்ட அந்த சக்தி இருக்கு. என்ன சக்தி? மக்கள் சக்தி. அந்த மக்கள் நினைச்சாங்கன்னா உங்களை எங்க வேணாலும் கொண்டு போக முடியும். அதுக்கு நீங்க என்ன சப்போர்ட் பண்ணணும்னா, firstlook அப்படிங்கிற ஆப்பை நீங்க எல்லாரும் டவுன்லோட் பண்ணி அதன் மூலியமாக உங்க குழந்தைகளோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். firstlook எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்களா? Thank you.